உன் கையில லேண்ட் இருக்கணும், உன் கையில கோல்டு இருக்கணும், உன் கையில பதவிகள் இருக்கணும், உங்க கைகள்ல இந்த சமுதாயத்தின் எல்லா மேன்மையான ஆசீர்வாதங்கள் இருக்கணும். ராலாமா ஷேரேரேலே அந்தரா. ரேல்பானா யக்கரா. நான் அநேக ஏர்போர்ட்ஸ் இந்தியாவில், Hyderabad airport, Bangalore airport, Chennai airport, Coimbatore airport, Madurai airport, Thoothukudi airport, Delhi airport, Bombay airport, Calcutta airport, எல்லா ஏர்போர்ட்டுக்கும் நான் போயிட்டேன். ஒரு கிறிஸ்தவ பிளைட் பிரைவேட் ஜெட் கூட இல்லை. நிக்கிறதெல்லாம் வேற ஏர்போர்ட் வச்சிருக்கேன். ஒவ்வொரு பிரைவேட் ஜெட்டை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு வியாகுலம் வரும். ஏன் ஆண்டவரே, எங்கால் ஒருத்தன் கூட இவன் பிளைட் வாங்க. நம்ம ஆட்கள் என்ன சொல்ற, நீ ஒண்ணு கர்த்தர் உனக்கு எஜமானா இருக்கணும், இல்லாட்டா பணம் உனக்கு. வசனத்தை மட்டும் எங்க இருந்து தூக்கிட்டு வருவாங்கன்னே தெரியாது. எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு வசனம் இருக்கா இல்லையா? இப்ப நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். யார் எஜமான்? யார் சொல்றதை நீங்க கேக்குறீங்களோ சொல்றவன் எஜமான், கேட்கிறவன் வேலைக்காரன். ரைட்டா இல்லையா? பணம் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா பணம் எஜமான்.
2024 ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து 22, 23 ஜான் ஜெபராஜ் அம்பத்தூரில், சென்னையில் அம்பத்தூரில் ஒரு ஸ்கூலில் மீட்டிங் போட்டார். அந்த மீட்டிங்கில் நான் போயிருந்தப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு வீடு வாங்கினேன்னா உடனே காசு எடுத்து கொடுக்கணும், ஒரு கார் வாங்கினேன்னா உடனே காசு எடுத்து கொடுக்கணும், ஒரு ஏரோப்ளேன் வாங்கினேன்னா உடனே காசு எடுத்து கொடுக்கணும். கிறிஸ்தவர்கள் பேரில் ஒரு ஏரோப்ளேன் கூட இல்லை, கிறிஸ்தவர்கள் பேரில் ஒரு ஏரோப்ளேன் கம்பெனி கூட இல்லை அப்படின்னு சொல்கிறார். நான் போகிற இடம்லாம் கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் தான் அந்த கம்பெனியை வச்சுருக்காங்க, கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஏழையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நல்ல விஷயம்தான், வீடு வாங்கணும்னா வாங்கலாம், காசு உடனே தான் எடுத்து கொடுக்கணும். ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா ஒரு காசு இருக்குதோ டக்குன்னு செக் போட்டு கார் வாங்கிடலாம், ஆசைப்பட்ட காரை வாங்கிடணும், அது ரைட் தான், நான் தப்புன்னு சொல்ல. இந்த காசு எப்படி வரும்? இந்த bible ஐ வந்து ஒரு ஜீபொம்மா புத்தகம், ஒரு ஹாரி பாட்டர் புத்தகம், ஒரு குச்சியில தொடத்து மேலே ஏறி பறந்துட்டா நமக்கு காசு கொட்டிடும் அப்படின்றது இங்க நினப்பு, கிறிஸ்தவர்களுக்கு நினப்பு, ஒவ்வொரு மனிதனுடைய நினப்பு. கடவுளை கும்பிட்டா காசு கொட்டிடும், bible ஐ தரவ படிச்சுட்டா காசு கொட்டிடும், bible ஐ திருப்பி திருப்பி படிச்சுட்டா காசு கொட்டிடும், சர்ச்சைக்கு கண்டினியூவா போயிட்டா காசு கொட்டிடும், பாஸ்டர் இருந்துட்டா காசு கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு நினப்பு. இந்த காசு வர்றதுக்கு என்ன வழி? அதுதான் இங்க நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். காசு வர்றதுக்கு இந்த உலகத்துல என்னென்ன வழிகள் இருக்குது, அது bible ரகசியம் மறைபொருள் என்ன சொல்லுது, அதை பற்றி bible ரகசியம், காசு சம்பாதிக்கிறதுக்கு வழி bible என்ன சொல்லுது, அது யாருக்கும் தெரியாது. காசு நம்ம மரத்துல கேட்குது, கொட்டுனா கொட்டுறதுக்கு, அப்படி கோடி போய் நிறைய வாரின்னு வந்துடுறதுக்கு. இங்க கடினமாக உழைக்க வேண்டும் காசு சம்பாதிக்க.
உடல் வலியோடு உழைக்க வேண்டும். கல்வி அறிவை கொண்டு காசு சம்பாதிக்கணும். கல்வி அறிவை வளர்த்துக்கணும். 4 நாலேஜை வளர்த்துக்கணும். 4 திறமைகளை வளர்த்துக்கணும். அட்லீஸ்ட் ஒரு கார் ஓட்டுவாவது கற்றுக்கணும். ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லாத நான் வீடு வாங்கணும், நான் கார் வாங்கணும், நான் பங்களா வாங்கணும், நான் ஏரோப்ளேன் வாங்கணும்னு எங்கேருந்து வாங்குறோம்? எங்கேருந்து வரோம்? முதல்ல இந்த காசு எப்படி சம்பாதிக்கிறது அதுக்கு வழி சொல்லுங்க. இந்த bible இருந்து காசு வேணும். இப்படி பேசினா இவங்களுக்கு காணிக்க மையமா வச்சுதான் இங்க எல்லாரும் இந்த கடவுளை வழிபடுறது. இந்த கடவுளுடைய கான்செப்ட் என்ன? உன் கடமையை செய், அன்றாட வேலைகளை செய், படிக்கிறோம் படி, வேலை செய்கிற வேலை செய், வீட்டு வேலை செய்கிற வீட்டு வேலை செய், ஆணோ பெண்ணோ. அதுதான் இங்க bible கான்செப்ட். இதை செஞ்சா தான் நம்மளுக்கு கையில் காசு வரும். படிக்கிறோம் படிச்சு வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனால் தான் காசு வரும். சும்மா உட்காந்து மணிக்கணக்கில் நான் ஜோம் பண்ணிட்டேன், முழங்கால நின்று ஜோம் பண்ணிட்டேன், கண்ணீர் விட்டு கதறி ஜோம் பண்ணிட்டேன், அப்படியே மனசு உடைஞ்சு ஜோம் பண்ணிட்டேன், ஒன்றும் நடக்காது. உழைக்கணும். உழைக்கணும்னா எல்லாரும் வேலை செய்ய வெளியில் போயிட்டு வேலை செய்தது கிடையாது. வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்கள் வீட்டு வேலைகளை ஒழுங்காக அன்றாட கடமைகளை சரி செவனே செய்யும் போது வாழ்க்கையில் வெற்றி. பணம் நம்மை தேடி வரும். சுத்தம் சோறு போடுன்னு சும்மாவை சொன்னாங்க. அதுபோல உழைத்து இந்த இந்த பெரிய நம்ம பெரிய பாறைகள் தூக்கி சுத்த தேவையில்லை. அன்றாட நம்முடைய வீட்டு வேலைகளை, வீடு சுத்தமாக வைத்துக் கொள்வது, சமையலறையை சுத்தமாக வைத்துக் கொள்வது, பாத்ரூமை சுத்தமாக வைத்துக் கொள்வது, இந்த அவரவர்கள் கடமைகளை வீட்டுக்கு தேவையான வேலைகளை சரியான செய்தாவே நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்குமா. 100 வயசு கிழவ சொன்ன உடனே எழுந்து ஓடணும்பா அப்படின்றார் இவர். அந்த கான்செப்டா இவர். இந்த 100 வயசு கிழவனும் ஓடுறதுக்கு என்ன செய்யணும், சரீரத்தை எப்படி வச்சுக்கணுன்றது சொல்ல மாட்டார் ஜான் ஜெபராஜ். ஆனால் எழுந்து ஓடணும் அப்படின்றாரு. ஒரு வீடு வாங்கினா காசு அப்படியே அள்ளி எடுத்தோடனே பேங்க் பேலன்ஸு பேங்க்லேருந்து எடுத்து செக்கை கொடுக்கணும், அள்ளி கொடுக்கணும், ஓடு. பேங்க்குக்கு எப்படி பணம் வரும் அதை சொல்லுங்க தம்பி ஜான் ஜெபராஜ். ஒன்றுத்தையும் சொல்றது கிடையாது. யாருமே இதை பற்றி ஒன்றுத்தையும் சொல்றது கிடையாது. bible இருந்து வேதத்தில் இருந்தோம் எந்த மதத்தினரும். ஆனால் கடவுள் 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 காசு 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 எங்கேருந்து வந்துடும்? காசு தேடின்றது கடவுள். கடவுள் என்ன சொல்றது? இந்த உலகத்தில் காசு முக்கியம், கடவுள் நீ உயிர் வாழ இந்த உலகத்தில் காசு முக்கியம், காசு தேடு அப்படின்றது கடவுள். இந்த மனுஷன் என்ன செய்ய, மனுஷர்கள் என்ன செய்யறாங்க? கடவுளையே தேடுறது. கடவுளையே தேடினா காசு எங்க வந்துடும்? கடவுள் என்ன சொல்றது? காசை தேடு, வீடு வாங்கணும், உனக்கு சொந்த வீடு வேணும், எதிர்காலத்தில் எவ்வளோ தேவைகள் இருக்குது, அதுக்கு காசு தேடணும், காசு வேணும், அதை நீ காசு தேடுறது இந்த bible. இந்த bible secret மறைபொருள் என்ன? இதெல்லாம் மண்டியில் ஏறாத காசு வேணும் காசு வேணும் காசு வேணும்னா அந்த கடவுளை கொடுக்க மாட்டார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.